தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் சார்பில் முப்பெரும் விழா. கோவை ரயில் நிலையம் பகுதியில் தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் சார்பில் நிறுவன தலைவர் பி என் சுந்தரம்பிள்ளை எழுபத்தி நான்காவது பிறந்தநாள் விழா, மாதாந்திர பொதுக்குழு மற்றும் ஜாதக பரிவர்த்தனை என முப்பெரும் விழா கோவை மாவட்ட தலைவர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. அனைத்து திருமண அமைப்பாளர்கள் ஒருங்கிணைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கத்தில் திருச்சியில் மாபெரும் மாநாடு நடைபெற உள்ளது. மாநாட்டில் திருமண பதிவின் போது இரு வீட்டருக்கும் திருமண அமைப்பாளர்கள் கையெழுத்திடும் வகையில் மத்திய மாநில அரசுகள் வழிவகை செய்ய வேண்டுமென்று பொதுக்குழுவில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக நிறுவன தலைவர் சுந்தரம் பிள்ளைக்கு சால்வை அணிவித்து அன்பளிப்புகள் வழங்கி எழுபத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவை கேக் வெட்டி நிர்வாகிகள் அனைவரும் கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மாநில தலைவர் சக்திவேல், மாநில பொது செயலாளர் தனபால், துணைத் தலைவர் டி எம் குமார், பொருளாளர் ஆனந்த், செயலாளர் ரவி ராஜா, பொருளாளர் ஜெயக்குமார் ஆகியோர் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர். மற்ற மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்த திருமண அமைப்பாளர்கள் மற்றவர்களோடு ஆண் பெண் ஜாதகங்களை பரிமாற்றிக்கொண்டு தங்களது அனுபவங்களை பரிமாறிக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருமண அமைப்பாளர்கள் சங்கம் இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் திருமண அமைப்பாளர்களை ஒருங்கிணைந்து துவக்கப்பட்ட இந்த சங்கம். இந்த சங்கத்தினுடைய நிறுவனர் பழனியைச் சேர்ந்த திரு பி என் சுந்தரம்பிள்ளை ஆகிய நான். அன்றைய காலகட்டத்தில் மத்திய அரசு இந்த ஐந்து மாநிலங்கள் நான்கு மாநிலங்கள் இணைத்து பதிவு செய்வதற்கு பதிவு செய்யாமல் வாய்மொழி உத்தரவு கொடுத்திருந்தது. அதையும் மீறி நாங்கள் நாலு மாநிலங்களை ஒருங்கிணைத்து ஐந்து மாநிலங்களுடன் தென்னிந்திய திருமண அமைப்பாளர் சங்கம் என்ற சங்கத்தை பதிவு செய்து அறுபத்தி மூணு பார் ரெண்டாயிரம் இந்த பதிவு சங்கம். இதற்கு அப்புறம் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொது தேர்தல் நடைபெற்று நிறைவாள் தேர்வு தேர்வு நடைபெற்றது. ரெண்டாயிரத்தில் என்னை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு பின்னர் ரெண்டாயிரத்தி மூணிலும் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ரெண்டாயிரத்தி ஆறில் தேர்தல் நடக்கும் பொழுது விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போறவன் விட்டு கொடுப்பதில்லை என்ற கோட்பாட்டுக்கு இணங்க மற்ற மற்றவர்களும் மாநில பொறுப்புக்கு வர வேண்டும் என்ற காரணத்தினால் என்னுடன் பயணித்த தம்பி பாஸ்கர் அவர்களை பொதுச் செயலாளராகவும் ஈரோடை சேர்ந்த சக்தி ராமசாமி அவர்களை தலைவராகவும் கொண்டு இந்த சங்கம் வளர்ச்சி அடைந்தது. அனைத்து மாவட்டங்களிலும் இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் வந்தது. அதற்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இந்த சங்கம் வந்து நிலையாக முறையாக எல்லா அமைப்புகளுடன் கலந்து திருமண சேவைகள் செய்து வந்திருந்தது. ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த திரைப்படங்களில என்னன்னா, புரோக்கர் அப்படிங்கிற ஒரு வேர்டை பயன்படுத்தியும் ஒரு மஞ்சள் பையை வச்சுட்டு ஒரு ஓட்ட கொடையை வச்சுட்டு அவர் காட்டக்கூடிய ஒரு முத்திரையை நம்ம பதிச்சிருந்தாங்க. அப்ப நம்ம தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்கத்திற்கும், தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்திற்கும், தென்னிந்திய திரைப்பட டைரக்டர் சங்கத்திற்கும் கோரிக்கை மனு கொடுத்து, இந்த மாதிரி இந்த புரோக்கருங்கிற வேர்டு வந்து அது தவறான ஒரு வேர்டு, நாங்கள் இரண்டு குடும்பங்களை இணைத்து வைக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள், அதனால் எங்களை வந்து திருமண அமைப்பாளர்கள் என்று கூற வேண்டும் என்று கூறி, என்னம்மா கண்ணு சௌக்கியமா என்ற திரைப்படத்தில் வடிவேலு அவர்களை பேச வைத்து இந்த திருமண அமைப்பாளர்கள் என்ற பெயர் நாங்கள் ஏற்படுத்திக் கொடுத்தோம். அதற்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னர் கொரோனா வந்து சில குறைபாடுகள் காரணமாகவும் நிர்வாகத்தினுடைய சில ஸ்தம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் திருமண அமைப்பாளர் தமிழ்நாடு திருமண அமைப்பாளர் சங்கம் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட பின்னர் இன்றைய தினம் ஏறத்தாழ தமிழகத்தில் மட்டும் மூன்று திரு நூறு திருமண அமைப்பாளர் சங்கங்கள் இருக்குன்னா, அந்த சங்கங்கள் சிலது பதிவுகள் பதிவு பெறாமல் இருக்கும், பதிவு பெறாத சங்கங்களும் இருக்கும். ஆக இந்த சங்கங்களை எல்லாம் ஒருங்கிணைந்து வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருமண அமைப்பாளர்களுடைய யார் என்பதை காட்டுவதற்காக கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், மதம், இனம் அனைத்தையும் கடந்து அனைத்து வேளாள அனைத்து வேட்பாளர்களையும் சந்திக்கக்கூடிய ஒரே தகுதி இந்த திருமண அமைப்பாளருக்கு மட்டும்தான் இருக்குது. அப்ப இதை நாங்க வலியுறுத்தி இருபத்தி ஐந்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிகப்பெரிய ஒரு மகாநாடு நடத்த ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம்.